கல்யாணம் ஆன பிறகு வீடு கட்டுவோம்ல, அப்போ வந்து அதே ரூம்.
யாருக்கு வீடு கட்டுறது?
எனக்கு. அந்த வீடு கட்டுறதுல வந்து இதில் வந்து ரூமு நம்பர் 1, சி நம்பர் 2, இதில் கிச்சன் நம்பர் 1. கிச்சன் இங்கே, டோர் இங்கே. நம்பர் 3. அடுத்து பெட்ரூம். பெட்ரூம் சொன்னேன், இதுதான் பெட்ரூம். பீரோ இது. இது ஒரு கதவு, பின்னாடி கதவு. நம்பர் 4. புரியுமா? இதான் பீரோ. இதான் பீரோ. பாத்ரூம் இதான்.
அதுவும் இஷ்டப்படி தான் சொல்லணும்.
இது கிச்சன்லா சொன்னேன்.
ஆமாம், பெட்ரூமில் தானே பாத்ரூம் இருக்கும், கிச்சன்லேயே பாத்ரூம் இருக்கும்.
இது கிச்சனு, இது வாஷிங் மிஷின், இல்லை பாத்ரூமும் வந்துடும். பாத்ரூம் ஷவர் இது. ஷவரு. இது வந்து
ஷவரை பார்ப்பாங்க. ஷவரை கையிட பார்க்கட்டு என்னென்னு தெரியலையே ஃபோனில். ஆ, தெரியுதா? Okay okay.
இது டாய்லெட். எனக்கு ஒழுங்காக வரைய வரல. டாய்லெட்டு. இது வந்து ஃப்ளஷ் கொடுக்குது. இது நம்பர் 5. நம்பர் 6. இது பாத்ரூம்க்கு வாஷிங் மிஷின் இதில் வச்சிடலாம், நேராக நேராக இருக்க மாதிரி. இது தொட்டில். பிள்ளைக்கு ஒரு தனி ரூமு. சின்னதாக ரூமு. இவ்வளோ இருக்கட்டும். அந்த ரூமில் ஒரு பீரோ.
யாருக்கு? பிள்ளைக்குமா?
எனக்கு பிள்ளைக்கு.
ஆ, சரி சரி.
ஒரு ரூமு. இதான் தொட்டில், பிள்ளைக்கு தொட்டில். இது பேஜ் நம்பர் போடலல்ல. இதுதான் 7. 8. வெளியே செருப்பு வைக்க ஒரு ஸ்டாண்டு. செருப்பு ஒழுங்கா வரல. செருப்பு வைக்கிற ஸ்டாண்டு. நம்பர் 8ஆ? நம்பர் 9. அடுத்து வெளியே ஒரு செடி வைக்க. நிறைய செடி வைக்கணும். நிறைய செடி வைக்கணும். ரெண்டு செடியில் நிறைய செடி. ஞாபகம் வச்சுக்கோ, அப்பாட்ட காட்டணும்ல. அடுத்து வெளியே கொஞ்சம் கோழி வளர்க்கறதுக்கு ஒரு இடம். அந்த சிமெண்ட் இருந்த இடத்த உடச்சிட்டு அந்த இடத்துல இங்கே இதானே இந்த இடத்துல கோழி கூடு.
குள்ள வாத்து வளர்க்கலாம். வாத்து, கோழி. Number 10, number 11, number 10, number 12. இனி என்ன டெக்கரேஷன் வைக்கலாம்? துணி துவைக்க கல் வேற, வாஷிங்
வாஷிங் மிஷின் இருக்க சொன்னேன்.
ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜு சொல்லலைல்ல. இதில் அடுப்பு. சரியா? அடுப்பு, கேஸ் அடுப்பு. இது அடுப்பு. இது ஃப்ரிட்ஜு. சரியா? ஃப்ரிட்ஜு. அடுத்து என்ன வைக்கலாம்? ஒரு சிக்கன்லாம் உள்ள வைப்போம்ல,
மைக்ரோவேவ்.
ஆ, அது கீழே வைக்கணும், மேலே வைக்கல. நான் இப்போ சும்மா வச்சிருக்கேன். அதுக்கு ஞாபகம் வச்சுக்கோ, அப்பாட்ட காட்டும். இது நம்பர் இல்லை, 13. 13. அடுத்து என்ன வைக்கலாம்? ஒரு டிவி ஸ்டாண்டு. ஆஃப் பண்ணிடாத. டிவி ஸ்டாண்டு. இது சோஃபா. சோஃபா வரட்டும், சரியா? சோஃபா, தலகாணி, தலகாணி. இதுலேயே ஒரு சேர் வரட்டும். இதுலேயே சேர் வரட்டும். ஒரு டேபிள். டிவி ஸ்டாண்டு இந்த மாதிரி இருக்கட்டும். நல்லா பெருசாக டிவி டிவி இப்படி இருக்க மாதிரி. நான் இப்போ சும்மா எனக்கு வந்திருக்கு, அதுக்குன்னு அப்படி பண்ணக்கூடாது. இப்படி எடுத்துட்டு நிறைய படங்கள் இருக்க மாதிரி. அடுத்து என்ன டெக்கரேஷன் பண்ணலாம்? வெளியே அடுத்து இன்னும் நிறைய வைக்கலாம். அதனால நல்லா இருக்கும் வீடு.
இது உன் கல்யாணத்துக்கு நாங்கள் இப்படி கட்டி தரணும், இந்த பொருள்லாம் வச்சு நாங்கள்.
அதுக்கு வரைக்கும் இந்த வீட்டில் தான் இருப்போம்.
அது வரைக்கும் இந்த வீட்டில் இருப்பேன். கல்யாணத்துக்கு இதே மாதிரி வீடு கட்டி இது மாதிரி எல்லா சாதனமும் வாங்கி தரணுமா?
ஆமாம்.
நகை
இல்லாட்டி ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி இதில் இருக்க பொருளும் ஒன்றும் இல்லை. வாஷிங் மிஷின் ஆர்டர் போட்டாலே கிடக்கும்.
ஆ சரி, இந்த பழைய பொருளை தந்தா போதுமா? தந்தா போதுமா?
அண்ணா இருக்க புதுசாக ஒரு கட்டில் கிடக்குல்ல, அது எனக்கு தந்தா போதும்.
ஆ சரி.
இதில் நீங்கள் படுத்துவீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ம்.
அடுத்து என்ன வைக்கலாம்? பொம்மை.
ம்.
பாரு. ஃபிஷர் பொம்மை.
ம்.
இதில் என்கிட்ட இருக்கு, அதெல்லாம் கொடுக்கலாம்.
ம்.
இது டக் பொம்மை.
ம்.
சி, பீகாக் பொம்மை.
ம். அப்போ நகையெல்லாம் ஒன்றும் போட வேண்டாம் கல்யாணத்துக்கு.
நகையெல்லாம் போடணும்.
ம், எவ்வளோ நகை வேணும்?
உன்ட்ட இருக்கா நகை?
நகையெல்லாம் வாங்க தான் செய்யணும்.
உன்ட்ட இருக்குல்ல நகை?
அது கொஞ்சோண்டு தானே இருக்குது.
இது
ஆ, இது ஒரு சின்ன செயின், இது மட்டும் போதுமா?
இது போட்டுக்கிறேன். இது என் கைக்கு சேரும்ல?
இதை விட கொஞ்சம் கல்யாணத்துக்கு சேராது, கொஞ்சம் பெருசாக தான் எடுக்கணும்.
இவ்வளோ மட்டும் போதும். அப்போ உங்ககிட்ட இப்போ போட்டிருக்கிறது மட்டும் போதும்.
சரி, வெளியே கொஞ்சம் போதும்.
கேளு.
அடுத்து இந்த மாதிரி வெளியே.
அப்போ வீடு தான் ஸ்ட்ராங்காக வேணும், அப்படிதானே? ம். அடுத்து வெளியே.
எனக்கு காசு தந்துட்டா போதும், நான் எடுத்துக்கலாம்.
என்னது எடுத்துக்கிடுவ?
செயின் எல்லாம்.
அதெல்லாம் நீ எடுத்துக்கிடுவ. வீடு மட்டும் நாங்கள் வாங்கி தரணும். நகை வாங்குறதுக்கு காசு கொடுக்கணுமா?
வீடு கெட்டிதா?
வீடு கெட்டி தரணும், நகை வாங்குறதுக்கு காசை உங்ககிட்ட கொடுக்கணுமா? ம்.
இங்க பாரு, வெளியே ஃபுல்லும் மண்.
ம்.
ஒரு மெத்தட்.
ம்.
வீடு எடுத்துதான் இருக்கியா?
ம்.
ஆஃப் பண்ணல. அடுத்து ஒரு ஸ்டாண்டு, பெட்டு இது, சரியா?
ம்.
உள்ள பெரிய கட்டில்.
ம்.
இல்லை, கெட்டு ஷெல்ஃப் வைக்கலல்ல.
ம்.
அதில் நிறைய பொம்மை எல்லாம் வைக்கணும்.
ம்.
இதுக்கு ஒரு பெருசாக ஒரு ஷெல்ஃப்.
ம்.
1 2 2 ஷெல்ஃப் இருக்கட்டும்ல.
ம்.
அடுத்து இப்படி வச்சுட்டு நிறைய ஒரு செடி.
ம்.
இப்படி இல்லை, இது சும்மா ரவுண்ட் ரவுண்டாக போட்டுருக்கேன்.
ம்.
ஒரு செடி இல்லைன்னா புக்கு புக்காக வைக்கலாம்.
ம்.
இல்லைல்ல.
ம்.
அடுத்து சொல்லலை, இந்த வாட்டி நம்பர் போட வேணாம்.
ம்.
கொஞ்சம் வாத்து வளர்க்கலாம்.
ம்.
டாகு.
ம். வாத்து வளர்க்கணுன்னா குளம் கிடக்கணுமே.
வாத்து வளர்க்கலாமே, தண்ணியில் இல்லாமல் வளர்க்கலாம்.
அப்படியா? எனக்கு தெரியாது, அதான் கேட்டேன்.
இல்லாட்டி வளர்க்கலாம். நம்ம தண்ணி வச்சா குடிக்காது, மற்றபடி எங்கே போவாது.
ம்.
டாக் வந்து இந்த கோழி வளர்க்குற கிட்ட வேண்டாம்.
ம்.
டாக் குறைக்கும். இதில் இதில் ஒரு கம்பி மாதிரி சின்னதாக கொஞ்சம் கம்பி மாதிரி பண்ணிட்டு இதில் போட்டு
ம். ம். ம்.
ஆஃப் பண்ணாத.
ம். ஆஃப் பண்ணாதான் மறந்துடுவேனே நீ சொன்னதெல்லாம். அதனால தானே ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரி, டாக் இப்போ வரைய வரல.
ம்.
டாக் வளர்க்குற இடம்.
ம். ஆ, நியூஸ் பேப்பர்.
இப்போ இந்த மாதிரி ஒரு மெத்தட் பண்ணியிருக்கேன்.
ம்.
வெளியே ஒரு பைப் வச்சுக்கலாம். எதுக்கும் வச்சுக்கலாம், குளிக்கிறதுக்கு ஒரு பைப்பு.
ம். வெளியே வச்சா குளிப்ப?
வெளியே வச்சு குளிக்கலாம்ல.
ம். அது இப்போ சின்ன பிள்ளை குழந்தைக்கு குளிக்கிறதுக்கா?
அது குழந்தைக்கு.
அதானே பார்த்தேன். ம்.
இது ஒரு பைப்பு.
ம்.
இது ஒரு பைப்பு. பைப்பு ஒழுங்கால தண்ணி வெளியே சரியா?
ம்.
அந்த அழுக்கு தண்ணியெல்லாம் ஒரு வாட்டுக்குள்ளாடி போடலாம்.
ம்.
இதுக்குள்ளாடி எல்லா தண்ணியும் அழுக்கு தண்ணியெல்லாம் போயிடும்.
ம்.
செடியும் கொஞ்சம் வளர்க்கணும்.
ம் ம். செடி என்ன எம் எம்மா இருக்குது?
நான் செடி எனக்கு வரைய தெரியாது.
ஆ, சரி, ம்.
இப்படிதான் போடுறது. இது வரைக்கும் இடம் தவையும்ல நம்மளுக்கு, தவையாதா?
திகையன்னா அப்பாட்ட இடத்த வாங்க சொல்லுவோம், வேற இடத்த.
தானே.
ஆ, சரி சரி.
அப்ப எப்படி தவையுமா இதுக்கெல்லாம் இதெல்லாம் வைக்க?
அதான் அந்த எக்ஸ்ட்ரா அந்த சைடு கொஞ்சம் இடம் கிடக்குல்ல.
அப்பாவா?
அதை இல்லை, வேற யாரோ போகிறா. அது அந்த சைடு கொஞ்சம் இடம் கிடக்குல்ல.
ஓகே, ஒரு ரம்புட்டான் செடி வைக்கலாம்.
ஆ.
இதில் வைக்கலாம்.
ம்.
செருப்பு ஸ்டாண்டுக்கிட்டே வைக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி எடுக்க வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்.
இதான் ரம்புட்டான் செடி மாதிரி வந்துட்டு கொஞ்சம் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இது பெருசாக கிட்ட ஓகே. ரம்புட்டான் மாதிரி இருக்கா?
ம்.
செடி மாதிரி இருக்கா?
ம். ரம்புட்டான் மாதிரி தான் இருக்குது.
ஒரு மேங்கோ ட்ரீயும் முன்னாடி வச்சுக்கலாம். அது வைக்க முடியுமா?
வீட்டு பின்னால். ம்.
வைக்க
ஆ, முடியல, முடியும். ம்.
மேங்கோ ட்ரீ வச்சு அதுக்கு வேறு இது சரியா?
ம்.
பெருசா ஆப்பிள் ட்ரீயே இதுக்கு வச்சுக்கலாம், சரியா?
ம்.
மேங்கோ ட்ரீயும் கொஞ்சம் வளர்க்க கஷ்டம்.
ம்.
செடியெல்லாம் விட்டா எட்டாது.
ம்.
ஆ, ஓகே.
ம்.
ஆப்பிள் ட்ரீ ரெடி ஆகிட்டு. நெக்ஸ்ட்டு என்னதுன்னா நான் ஒன்று யோசிச்சு வச்சுருந்தேன்.
ம். ஆ, அப்போ சொல்லு.
நெக்ஸ்ட்டு என்னதுன்னா வீட்டுக்கு ஜன்னல்.
ம். ம்.
இதில் ஒரு ஜன்னல்.
ம்.
இதில் ஒரு ஜன்னல்.
ம்.
இதில் ஒரு ஜன்னல்.
ம்.
சமைக்கிறது தெரியணும்ல உனக்கு?
ம்.
இதுலேயே ஒரு ஜன்னல். ஓகே.
ம்.
சிங்கு வைக்கல.
ம்.
சிங்கு இதெல்லாம் வந்து கழுவிக்கலாம்ல, ஒன்றும் இல்லைல்ல?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இல்லை, வந்து கழிக்கலாம்.
ம்.
சேர் போடலல்ல?
ஆமாம்.
சோஃபா தான் வச்சு, சேர் எதுக்கும் வச்சுக்கலாம்.
ஆ.
வெளியே போட்டுக்கலாம். வாட்ச்மேன்.
ஆ, சரி, வாட்ச்மேனும் போடணுமா? ம்.
வாட்ச்மேன்.
ம்.
வாட்ச்மேன், வாட்ச்மேனுக்கு ஒரு சேரு.
ம்.
நட, இது நட, சரியா? இது நட, கோலம் போடுறதுக்கு நட.
ம்.
இந்த கோலம் தான் இப்போ போடுவேன். ஒரு கோலம்.
ம்.
அடுத்து பானை.
ம்.
பானை வைக்கல.
ம்.
உள்ள வேண்டாம், வெளியவே வச்சுக்கலாம்.
ம்.
அதான் ஈஸியாக இருக்கும்.
ம்.
ஓகே, பானை ரெடி ஆயிட்டு. கிறிஸ்டு தலைகாணி, பெட்ஷீட்டு அதெல்லாம் வைக்கலாம். தலைகாணி இங்கே போட்டிருக்கு. பெட்ஷீட்டு கலர் கொடுத்துருக்கு தான் பெட்ஷீட். இது பிள்ளைக்கு பெட்ஷீட். கூரை. சீ, இது பேர் என்ன இங்கிலீஷில்?
இதுக்கு பேரா? டெரஸு.
டெரஸு. டெரஸு மாடி மேலே.
பால்கனியா?
ஆமாம். ஒரு மாடி மேலே ஒரு மாடி ரூம் எதுக்கு வச்சு? எதுக்குன்னா நிறைய பொம்மை இருக்குல்ல, பிள்ளைங்க பொம்மை. அந்த ட்ரம்ல உள்ள பொம்மை.
அந்த பொம்மையெல்லாம் யார் வாங்கி தரணும்?
கிடக்குல ட்ரம் ட்ரம்மா.
அது போதுமா? அதெல்லாம் கொஞ்சம் உடஞ்சில இருக்கு, அதான் கேட்டேன்.
ஒன்றும் இல்லை.
அது போதுமா? சரி சரி.
மேலே கெட்டி வச்சுட்டு என்னைக்காச்சும் வந்தாலும் கேட்கும் போது படிக்கட்டு உள்ள இருந்து போவாங்க. இங்கேயே எப்படி இடம் இருக்கு? கொஞ்சம் சின்னதாக ஒரு மரம் தான், கொஞ்சம் ஒதுக்கி. இது படிக்கட்டு. படிக்கட்டு இங்க பாருங்க. வரிசையா ஒரு படிக்கட்டு. இதுதான் டோர்.
பின்வாசல் வழியா வரணுமா படிக்கட்டு?
ஆமா. உள்ள வந்து ட்ரம்மு. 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 சரியா? ரெண்டு சைடும் ஒரு ட்ரம்மு தான். அடுத்து கீழோடி இறங்கி வந்துட்டு வீட்டுக்கு வெளியில நிறைய பொருள் வைக்கணும், வைக்கலாம். ஃபோட்டோ வைக்கலல்ல?
ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் செவரில் தானே மாட்டுவோம், அதுக்கு ஸ்பேஸ் ஒன்றும் வேண்டாமே.
இருக்கணும். அப்பதானே அழகா இருக்கும் வீடு. இல்லை, ஃபோட்டோ வைக்கலாம். வேறு ஃபோட்டோ வச்சுக்கலாம். ரூம்ல ஒரு ஃபோட்டோ, பிள்ளைக்கு ரூம்ல ஒரு ஃபோட்டோ. அவ்வளோதான்.
சரி, அவ்வளோதானா?
இன்னும் ஒன்று. அடுத்து இன்னும் கார் பொம்மை. கார் வேணும்ல?
ஆமாம்.
கார் வேணும், பைக்.
பைக் போதுமா?
பைக் நானே ஒரு வாங்குறேன்.
கார் ஏம்மா வேண்டாம்? தாராள மனசு, அப்பா கஷ்டப்படுவார்னு கொஞ்சம் விட்டு.
அங்க இருக்குல்ல சிமெண்ட் எல்லாம்.
ஓ. ஓ.
சரி, எதுக்கும் கார் எடுத்துக்கிறேன்.
கார் எடுத்துக்கிறியா? சிமெண்டை தான் இப்போ வேலை செஞ்சால் சிமெண்டெல்லாம் போயிருமே, அப்புறம் அந்த ஸ்பேஸ் சும்மா தானே இருக்கும்.
இதான் பைக்கு. எனக்கு கொஞ்சம் பைக் வரைய வரல. மற்றபடி இதெல்லாம் புகை. புகை காரு. இந்த கார் செட்டில் ஓடுறது.
எவ்வளோ நேரத்தில் எவ்வளோ நேரம் வரைஞ்சிட்டேன் பார்த்தல? 100 எல்லாம் வரைஞ்சிட்டேன். அதான் டோரு. கரெக்டாக தான் உள்ள போக.
அவ்வளோதானாப்பா? அவ்வளோதானா?
பொருள் வெளியே இருக்குல்ல.
அதை பார்த்துட்டு வரியா, செக் பண்ணிட்டு?
ஆஃப் பண்ணிடாத.
ஆ, இல்லை, என்னென்ன சாதனம்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு வருவியா?
அப்பதான் வைக்க முடியும்.
ஆ.
எத்தனாவது பேஜ்?
தெரியலையே.
என்னைக்கு கல்யாணம் பண்ணலாம்?
என்னைக்கு கல்யாணம் பண்ணலாம்?
நான் கலெக்டர் ஆகும்போது எத்தனை வயசு இருக்கும்?
ஒரு 23, 24 வயசு இருக்கும்.
எத்தனை மாதம் ஆகும் கல்யாணம் பண்ண?
கல்யாணம் பண்ணதுக்கு மாத கணக்கு ஒன்றும் ஆகாது, ஒரு நாள் தான்.
ஒன்று. சும்மா போட்டு வச்சிருக்கேன். அடுத்து என் பர்த்டே இதெல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு 24 வயசு. அப்போ எத்தனை ஆகும் 24 வயசுல? டேட்டு 3 வருமா, 4 வருமா, 5 வருமா, 6 வருமா உள்ள?
எதுக்குள்ள?
நடுசுல.
24 வயசுனா நடுசுலனா மாசமா?
ஆமா.
மாதம் அது நம்ம விருப்பப்பட்ட மாதம் போட்டுக்கிடலாம்.
நான் 3 போட்டேன்.
3யா? அப்போ மார்ச்.
மார்ச்சே வராது. 5.
கல்யாண டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
1ஆம் தேதி.
1ஆம் தேதி 3ஆம் மாதம் 24வது வயசுல.
அடுத்த வருஷம், அடுத்த வருஷம், அடுத்த
அதான் 24 வயசுல 1ஆம் தேதி 3ஆம் மாதம் கல்யாணம் பண்ணுங்க. ஓகே.
வெளியே போய் பார்த்துட்டு வரேன். அதை ஆஃப் பண்ணிடுறேன்.
ஆ, கண்டுபிடிச்சி மோட்ரா?
ஆ. ஒட்டி இருக்கு.
மோட்ரு வைக்க இடத்த விட்டுட்டியாம்மா?
மோட்ரு வந்து அந்த பொம்மை வச்சிருக்க இடத்துக்கிட்ட தெரிஞ்சா மோட்ரு. ஓகே. மோட்ரு ரெடி ஆயிட்டு. இதுல எல்லாம் இருக்கு.
தூங்க வைக்கணும்ல.
ம். யாரை தூங்க வைக்கணும்?
பிள்ளையதான்.
ஆ.
எங்க வைக்கிறது? இடம் இல்லையே. ஐடியா. அந்த டென் போட்டிருக்க இடத்து அதில் தான் ஜன்னல் வருது.
ம்.
பண்ண முடியாது. ஐடியா. இல்லாட்டி அப்பாட்ட இல்லை ஒரு திண்டு மாதிரி பெருசு இது வரைக்கும் இந்த வழியோட வரலாம்.
ம்.
சரியா, இந்த வழியோட தான் வரலாம்.
ம்.
இதில் ஊஞ்சல் ஒரு சின்னதாக ஒரு இந்த ஒரு சாரியில் ஒரு ஊஞ்சல் கிட்டும்ல, அதை அப்பாட்ட கேட்டு கேட்கலாம். இல்லை ஒரு தலைகாணி, ஒரு பெட்ஷீட், இந்த மாதிரிலாம் கேட்டிருக்கேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல.
ம்.
வேற வேற வெளியே பின்னாடி
பாத்திரம்.
அதெல்லாம் வைக்கலல்ல.
ஆமாம்.
இதில்
ம்.
என்ன வைக்கலாம்? பாத்திரம் ஸ்டாண்டு.
ம்.
பாத்திரம் ஸ்டாண்டு ரெண்டு கேப்பு. இதில் பாத்திரம், இதில் பாத்திரம், இதில் பாத்திரம், இதில் பாத்திரம், இதில் பாத்திரம், இதில் பாத்திரம்.
ம்.
பாத்திரம். இதில் வந்து சிங்கு.
ம்.
சிங்கு ரெடி ஆயிட்டு.
ம்.
சிங்கு அடுத்து நிறைய பொருள், உப்பு டப்பா அதெல்லாம் வைக்கிறேன்.
ம்.
ஜன்னல் செட்டாக இல்லை உப்பு டப்பா, மிளகாய் பொடி, கல்லுப்பு,
ம். ம்.
அடுத்து மசாலா,
ம்.
அடுத்து கடுகு, மஞ்சத்தூள்.
ம்.
ஆனால் இன்னும் நிறைய வைக்கலாம், ஆனால் கொஞ்சம் பெருசாக. நான் இப்போ 3 லைன் வைக்கிறேன்.
ம்.
ஆனால் நீங்கள் 5 லைன் வைக்கணும்.
5 செல்ஃபு.
ஆ.
ம்.
5 ஷெல்ஃப் வச்சுட்டு நீ என்ன செய்யறதுக்கு என்னெல்லாம் செய்ய யோசனை வருது.
ம்.
கிச்சனில் அடுத்து இன்னும் பார்த்தேனே. தக்காளி பழம் அதெல்லாம் ஒரு இடத்துல வைக்கணும்.
அதெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தானே வைப்பீங்க?
ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலாம், ஆனால் கூலிங்காக பிள்ளை கேட்டா.
ஆமாம், பத்தியா உனக்கு நான் இப்போ ஃப்ரிட்ஜில் வைக்காம தரேனே, அது மாதிரி தானே?
ஆமாம்.
ம்.
அதனால் கீழே ஒரு இடம் கொடுத்துருக்குல்ல, அந்த இடத்துல தக்காளி, உள்ளி எல்லாம், பல்லாரி, அடுத்து பூண்டு, அடுத்து பாய் வேணும்.
ம். ம். ம்.
தரையிலையும் கொஞ்ச நாள் படுத்து கிடக்கலாம்ல.
ம்.
அதுக்கு ஒரு பாய், அதுக்கு ஒரு பாய், நடுசில பிள்ளை கிடக்கும்.
ம். ம்.
ஒரு பாய் பாய். என்ன வச்சுட்டு?
ஒன்றும் இல்லை, சிரிக்கலை, சும்மா பார்த்தேன். ம்.
இங்கே ஒரு தலகாணி, இங்கே ஒரு தலகாணி, இங்கே ஒரு தலகாணி, பெட்ஷீட்டு, பெட்ஷீட்டு, பெட்ஷீட்டு.
ம்.
நெக்ஸ்ட்டு பிள்ளைக்கு படிக்கணும்ல வளர்ந்த பிறகு, அதுக்கு ஒரு டேபிள் சின்னதாக ஒரு.
அதுக்கு நான் உங்கள் அப்பா செஞ்சு வச்சிருக்க டேபிள் போதுமா, புது டேபிள் வேணுமா?
சரி, இருக்கட்டும், அந்த டேபிளே இருக்கட்டும்.
ஆ.
என்னமா கல்யாணம்?